அதாவது சினிமாவில் மட்டும்தான் நிறைய அப்டேட் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஏன் போட்டித் தேர்வுகளுக்கு நம்ம அப்டேட் கொடுக்கக்கூடாதா? அந்த அடிப்படையில் தான் வந்து அரசு தேர்விற்கு தயாராகி கொண்டுள்ளவருக்கும் அதுதான் எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து தொடர்ந்து வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு வேக்கன்சி எப்போ வரும், சத்துணவு அமைப்பாளருக்குலாம் இந்த மாதிரி வந்து ஒரு சில லோ கிரேடில் வேலைவாய்ப்பு இப்போ ஒரு சில பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க, ஸோ இந்த மாதிரி கேட்டகரிலையும் நிறைய போட்டித் தேர்வர்கள் இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு அப்டேட் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான தகவல். இந்த அறிவிப்பு இது வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துலேயோ 4 மாதத்துலேயோ வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து எடுப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து தமிழக அரசு வந்து கிராம உதவியாளருக்கு வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் ரேஷன் கடையில் கிராம உதவியாளர் ஒரு 2700 சொச்சம் வேக்கன்சி, அதே போல் ரேஷன் கடையில் வந்து ஒரு 6100 ரெக்ரூட்மெண்ட் ஃபில் பண்ணாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த லோயர் கிரேடில் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு அமைப்பாளர், சத்துணவு ஹெல்ப்பர் சொல்லுவாங்க, உதவியாளர், அப்புறம் வந்து அங்கன்வாடியில் அங்கன்வாடி ஹெல்ப்பர், இந்த மாதிரி வேக்கன்சியும் ரொம்ப இருக்குது, சரிங்களா? ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலே வேக்கன்சி இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டுமே குறைஞ்சது ஒரு 20,000க்கு மேலே எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த அங்கன்வாடி சத்துணவு அமைப்பாளர் எல்லாம் அந்த ஆதரவற்ற விதவைன்னு ஒரு கேட்டகரியில் வராங்க பார்த்தீங்களா, ப்ரியாரிட்டியில் அவங்களுக்கு 25% இடஒதுக்கீடு கொடுக்கணும் அங்கன்வாடி வேலையிலன்னு அது அரசாணையே இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி பார்வையாளர்களும் சப்ஸ்கிரைபர்களும் நம்ம சேனலில் இருக்கனால தான் அவங்களுக்கும் இந்த காணொலி கூட, சரிங்களா? இப்போ வந்து அங்கன்வாடி மையங்களில் 2 லட்சம் பணியிடங்கள் காலி, மத்திய அரசு அறிவிப்பு அப்படின்னு ஒரு நியூஸ் 18 சேனல் வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. ஸோ அதை தான் இந்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இதே போல் வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் நண்பர்களுக்கு இருக்குன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நாடு முழுவதும் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையங்களில் ஒப்புதல் செய்யப்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் எண்ணிக்கையில் 1,27,808 இடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன என்றும் 1,14,207 அங்கன்வாடி உதவியாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் வந்து தெரிவித்துள்ளது. 1975ஆம் ஆண்டில் மகாத்மா காந்தியின் 166வது பிறந்த நாளில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், அதாவது integrated child development scheme India முழுவதும் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் 6 வயது வரையிலான குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் பயன்பெற்று வருகின்றனர். இத்திட்டத்தின் மைய நாடியாக அங்கன்வாடி மையங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திட்டத்தின் கீழ் 49,499 முதன்மை அங்கன்வாடிகள், சரிங்களா, 4,940 குறு அங்கன்வாடி மையங்கள் என 54,439 மையங்கள் செயல்பட்டு வருகின்றன தமிழ்நாட்டில் மட்டும்.
தேசிய அளவில் இந்த எண்ணிக்கை வந்து 13.9 லட்சமாக உள்ளது. ஒவ்வொரு அங்கன்வாடி மையத்திற்கும் அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் ஆகிய 2 பதவிகள் ஒப்பளிக்கப்பட்டன. பயனாளிகள் எண்ணிக்கை 150 300க்கு கீழ் இருக்கும் குறு அங்கன்வாடிக்கு மையத்திற்கு ஒரே ஒரே அங்கன்வாடி பணியாளர் மட்டுமே நியமனம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி இடங்கள் குறித்து மக்கள் எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஒன்றுக்கு மத்திய மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வந்து இந்த மாதிரி வந்து அவங்க பதிலளிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 54,439 அங்கன்வாடி பணியாளர் இடங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது வந்து 44,628 இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன என்றும், அது உதவியாளர் 49,499 உதவியாளர் இடங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் 40,036 இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டு பதவியிலும் கிட்டத்தட்ட 18,000க்கு மேற்பட்ட இடங்கள் வந்து நிரப்பப்படாமல் இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த அங்கன்வாடி உதவியாளர், அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து கிட்டத்தட்ட 18,000 இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. தேசிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா 1,27,801 அங்கன்வாடி பணியாளர்கள் இடங்களும் 1,14,028 அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களும் நிரப்பப்படாமல் ஒன்று உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த அங்கன்வாடியில் மட்டும் 18,000 வேக்கன்சி இருக்குது. ஸோ இந்த தமிழக அரசு தான் விரைந்து நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நிறைய பேர் வேலை வாய்ப்பு பெறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து அடுத்ததாக வந்து அங்கன்வாடி தான் போட போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அமைச்சர் வந்து கீதா ஜீவன் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தாங்க, விரைவில் நிரப்பப்படும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஒப்புதல் அளிக்கப்பட்ட இடங்கள், ஸோ 2018 ஆண்டு வரை நிரப்பப்பட்ட இடங்கள், 30,000 ஆண்டு வரை நிரப்பப்படாத இடங்கள், நிரப்பப்பட்ட இடங்கள். சரிங்களா? ஸோ வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்கள் 54,439, நிரப்பப்பட்ட இடங்கள் வந்து 49,109, 2022 வந்து பார்த்திங்கன்னா 44,608 வரைக்கும் நிரப்பியிருக்காங்க. இப்போ இன்னொன்று பார்த்திங்கன்னா நமக்கு ஷார்ட்டேஜ் இருக்க தான் செய்யுது. கடந்த 2019ஆம் ஆண்டு இதேபோன்று எழுப்பப்பட்ட போது ஒப்புதல் அளிக்கப்பட்ட பணியிடங்களில் 49,130 அங்கன்வாடி பணியாளர் பணியிடங்களும் 43,954 பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளன என்று அமைச்சர் தனது பதிலில் தெரிவித்திருந்தார் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ என்ன இருந்தாலும் நமக்கு ஒரு 18,000 வேகன்சி வந்து தமிழ்நாடு அளவில் காலியாக தான் இருக்குது. தமிழக அரசு விரைவில் நிரப்புவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். ஸோ இந்த பணிக்கு காத்திருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு வேலைவாய்ப்பு அதுக்கான அறிவிப்பு வந்து பட்ஜெட் போட்டதுக்கப்புறம் தான் நிறையா வரும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சில் பட்ஜெட் போடுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த பட்ஜெட் தமிழக பட்ஜெட், இப்போ யூனியன் பட்ஜெட் போட்டாங்க, அதை பேஸ் பண்ணி தமிழக பட்ஜெட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அப்போ வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து எவ்வளோ ஊதியமாகும் அப்படின்னு கருவூலத்துக்கு தெரிவிப்பாங்க. அதன் பிறகே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எடுக்காமல் இருக்காங்க, அதுக்கான அறிவிப்பு, டிஎன்இபி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெக்யூர்மெண்ட்ஸ்க்கு வந்து அந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எதிர்பார்க்கலாம். ஸோ இதே போல் அப்டேட்டுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்துருங்க. உங்கள் நண்பருக்கும் தேவைப்பட்ட அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த அப்டேட்டோட சந்திப்போம்.